சார் நான் சமீபத்தில் ஒரு பேப்பர்ல கேள்விப்பட்டேன் பிஞ்சு குழந்தைகளை தீவிரவாதிகள் கொன்றார்கள் அதை என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது இப்படிப்பட்டவர்கள் என்பதும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது நான் ஆசாரி இனத்தை சேர்ந்தவன் முஸ்லிமர்களை நான் அப்பைமையை உறவு முறை தான் வைத்துக் கொண்டிருக்கிறேன் இன்றமும் ஆனால் இந்த பிஞ்சு குழந்தைகளை கொன்ற அளவுக்கு அவங்களுக்கு அந்த மனம் ஏன் இப்படி போயிருது அதுக்கு நீங்க தக்க பதில் சொல்லுங்கள் ஏன் அந்த மதம் போகிறது அப்படி என்ன அந்த குழந்தைகளை என்ன தவறு செய்தார்கள் அப்புறம் அந்த பிஞ்சு குழந்தைகளை பாகிஸ்தான்ல கொண்டாங்கன்னு வருது அந்த செகண்ட்லயே அந்த அந்த சாயந்தரத்திலேயே தமிழ்நாடு கூட நாங்க தான் கன்னட போஸ்ட் விட்டோம் இந்த பயங்கரவாதிகளை வன்மையாக கண்டிக்கிறோம் இஸ்லாத்தின் நற்பெயரை கெடுக்கிற இந்த தீவிரவாதிகளை கண்டிக்கிறோம் என்று சொல்லி நாட்டில் உள்ள எந்த இயக்கத்தினுடைய சுவரொட்டிகளுக்கு முன்னாடி முதல் சோரட்டியாக எங்கள் சோரட்டி இருந்தது அந்த அளவுக்கு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறது இஸ்லாமிய செயல் அல்ல போர்க்களத்தில் கூட குழந்தைகளை கொள்ளக்கூடாதுங்கும்போது குழந்தை குழந்தைய கொள்றான்னு சொன்னால் இந்த அளவுக்கு அவர்கள் மறைகளோடு போயிருப்பார்கள் அவர்கள் மூளை குழம்பி இருப்பார்கள் அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளோ ம கிற்களை இஸ்லாத்துக்கு கெட்ட பேர் தானே இது அந்த அடிப்படையில் நாங்கள் அதை கண்டிக்கிறோம் வெறுக்கிறோம் அதை எந்த வகையிலும் எந்த ஒரு முஸ்லீமும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை அங்கே உள்ள முஸ்லீம்கள் கூட இன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்சி தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க பாகிஸ்தானில் ஜெயிலில் இருந்த ஒருத்தனுக்கா எந்த எதிர்ப்பும் இப்போ இல்லை இவங்க எந்த செஞ்ச செயல்னால பாகிஸ்தான் மக்களே எந்தளவுக்கு வெறுக்கிறாங்கன்னு கேட்டால் சிறையில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கில் போடாமல் நிறைய பேர் இருந்தாங்க இந்த செயலில் ஈடுபட்டவங்களாம் அடுத்த நாள்லேருந்து ஆரம்பித்து தூக்கில போட்டுட்ருக்காங்க எந்த ஒரு எதிர்ப்பும் கொந்தளி மக்கள்கிட்ட வரல அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த முஸ்லீம்களை வெறுக்கத்தக்கவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் அதில் கருத்து சொல்ல ஒன்றுமே இல்லை நாங்கள் சப்போர்ட்டும் பண்ணலை எங்கள் மார்க்க சப்போர்ட் பண்ணலை நீங்கள் வேதனை படுறதை விட நாங்கள் கூடுதல் எங்கள் சமுதாயமாக இருக்கிறதுனால எங்கள் மக்களும் செஞ்சுட்டாங்க கூடுதலாக நாங்கள் வேதனை படுறோம் அதாவது